Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம தனிநபர் ரேஷன் கார்டு எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தனிநபர் ரேஷன் கார்டு அப்படின்னா, இப்போ நம்ம தனியாக தான் இருக்கோம், இல்லை குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு வந்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு சான்று வாங்கணும். அது எங்கே வாங்கணும் அப்படின்னா தாலுக்கா ஆஃபீஸ் நீங்கள் போயிடணும். அங்கே குடும்பம் இல்லாத தனி ஒருவராக இருப்பதை உறுதி செய்வதற்காக நோ ஃபேமிலி சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒன்று தருவாங்க. அந்த ஃபேமிலி சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து உறுதிமடல், அதாவது உங்களோட வக்கீல், நோட்டரி வக்கீல் கிட்ட தான் போகணும். அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நம்ம தனியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கி அவங்க சீல் வச்சு கொடுக்கணும். அடுத்தது தேவையான ஆவணங்கள் என்னென்னா, ஆதார் கார்டு அல்லது முகவரி நிரூபண ஆவணம் ஏதாவது ஒரு ப்ரூஃப் வச்சுக்கோங்க. வயதிற்கான சான்று, ஏதாவது பேன் கார்டு, பிறப்புச் சான்றிதழ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கணும். எந்த ஒரு குடும்ப கார்டுலேயும் உங்கள் பேர் இருக்கக்கூடாது. அப்படி இருந்திருந்தால் இந்த ரேஷன் கார்டு அப்ளை பண்ண முடியாது. அடுத்தது பாஸ்போர்ட் சைஸான ஒரு ஃபோட்டோ வேணும். தனிநபர் இருக்கையில் காரணம் பற்றிய கவர் லெட்டர், அதாவது ஒரு ஏன் தனியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர் லெட்டர் காரணத்தோட, கரெக்டான காரணத்தோடு நீங்கள் எழுதியிருக்கணும். நோட்டரி வக்கீல்கிட்ட நாம் லெட்ரு எழுதிட்டு போய் சைன் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி எழுதணும், எந்த பத்திரம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். அதாவது நோட்டரி வக்கீல்கிட்ட எழுதுவதற்கு ஒரு பத்து ரூபா அல்லது இருபது ரூபா பத்திரம் வாங்கிக்கணும். அதில் வந்து என்ன எழுதணும் அப்படின்னா, நானுன்னு எழுதி அதில் உங்கள் பெயர் போட்டுக்கோங்க, வயசு என்னன்னு போட்டுக்கோங்க. அடுத்தது உங்களோட தந்தை தாயாரின் பெயரோ இல்லை மகன் மகள், உங்களோட முழு முகவரி, பகுதியில் வசிக்கும் நிரந்தர குடியிருப்பாளர் ஆகிய நான் கீழே குறிப்பிட்டவற்றுக்கு உண்மையாக உறுதி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அதில் என்னென்ன எழுதணும்னா, நான் தமிழ்நாட்டில் இந்த முகவரியில் தனியாக வாழ்கிறேன், நான் ஒரு தனிநபராக உள்ளேன், எனக்கு எந்த குடும்ப உறுப்பினர்களும் இல்லை அல்லது என் பொருளாதாரத்திற்கு பொறுப்பேற்கவில்லை, நான் எந்த குடும்ப ரேஷன் கார்டிலும் சேர்க்கப்படவில்லை, நான் தனிநபராக புதிய ரேஷன் கார்டு பெற விண்ணப்பிக்கிறேன். இந்த உறுதிமுறையை முழுமையாக உண்மையாகவும் சட்டப்பூர்வமாக நான் வழங்குகிறேன். இதில் தவறான தகவல்கள் வழங்கப்பட்டால் அது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளுக்கு நான் பொறுப்பேற்பேன் அப்படின்னு எழுதிக்கோங்க. கீழே கையொப்பங்களை உங்களோட பெயர், உங்களோட கையொப்பம், தேதி, அப்புறம் இடம், இது எல்லாத்தையும் போட்டு அந்த லெட்டரில் எழுதி உங்களோட நோட்டரி வக்கீல்கிட்ட சீல் வச்சு அவங்களோட கையெழுத்தை போட்டு இதை அப்படியே கொண்டு போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், இல்லை நேரடியாகவும் நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். கூடவே ரேஷன் கடையில் வந்து ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுற ஃபார்மும் கொடுப்பாங்க, அதையும் ஃபில் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போய் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போது நீங்கள் தனிநபர் ரேஷன் கார்டு எடுக்க என்னென்னலாம் செயல்முறைங்க அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் செஞ்சுருங்க. இந்த தகவலை மேலும் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி.